தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
இன்னைக்கு இதே மாதிரி துன் சாமிவேலு அவர்கள் எதுக்கு MID எதுக்கு எய்ம்ஸ்ன்னு நினைச்சிருந்தாருன்னா அவர் நம்மிடம் இல்லை, நாம் அவருக்கு தலை வணங்குகிறோம். ஆனால் அவருடைய முயற்சி இன்னைக்கு 200 மில்லியனுக்கு மேலே ரிவால்விங் லோனு கிடைக்கப்பெற்று நிறைய பட்டதாரிகள் அங்கங்கே உருவாக்கப்பட்டு இருக்கிறார்கள், தொடர்ந்து உருவாக்கப்படுகிறார்கள். மஇகா பிறரை நம்பி இருக்கும் கட்சியாக இருக்கக்கூடாது. நமக்குன்னு ஒரு வருமானம் வரக்கூடிய சூழலை உருவாக்கிக்கிட்டோம்னா நானே ராஜா நானே மந்திரி, ராம ஆண்டா என்ன ராவண ஆண்டா என்ன, நம்மளால கட்சியை வழிநடத்த முடியும் என்ற முடிவை செய்த கட்சி தான். கட்சி முடிவு செஞ்சாலும் இதை முன்னிறுத்தி தைரியமா சிறப்பாக செய்யக்கூடிய தேசிய தலைவர் தான் விக்னேஸ்வரன். அவரோடு பக்கபலம், நான் சொன்னேன்ல, அவரோட துணை நின்று நல்லதோ கெட்டதோ நிற்பவர் துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ எம் சரவணன். என்ன வெற்றி? வெறும் காயக்கல் இருந்த நம்ம நிலம் 1.5 ஏக்கர் ஆகி, 1.5 ஏக்கர் இருந்த நிலம் இன்னைக்கு 2 ஏக்கர் ஆகி.
உதவித் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் ஆர்ப்பாட்டம் இல்லாத அரசியல்வாதி டத்தோ அசோஜன். மஇகா தேசிய உதவித் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் முக்கிய தலைவர்களில் டத்தோ அசோஜனும் ஒருவர் ஆவார். டத்தோ எம் அசோஜன் ஜொகூர் லேடாங் நாடாளுமன்ற தொகுதிக்கான கம்பீர் மாநில சட்டமன்றத்தின் முன்னாள் உறுப்பினர் ஆவார். இதற்கு முன்னர் 2016 ஜொகூர் மாநில மஇகா தலைவராக பொறுப்பேற்றார். ஜொஹூரில் உள்ள இந்தியர்களின் முன்னேற்றத்திற்கு உதவும் பல்வேறு பங்களிப்புகளை செய்துள்ளார். கடந்த முறை உதவித் தலைவர் பதவிக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றார். கட்சிக்கும் இந்திய சமுதாயத்திற்கும் ஆற்றிய அளப்பரிய சேவைகளை முன்வைத்து மீண்டும் உதவித் தலைவர் பதவிக்கு போட்டியிடுகிறார். பேராளர்களின் ஆதரவோடு மீண்டும் வெற்றி பெற முடியும் என்று ஆர்ப்பாட்டம் இல்லாத அரசியல்வாதியாக வலம் வரும் டத்தோ அசோஜன் கூறுகிறார்.
என்னை பொறுத்தவரையில் என்னுடைய அரசியல் அனுபவம் வந்து ஏறக்குறைய ஒரு 25 ஆண்டு கால அனுபவம். சாதாரண ஒரு கிளையின் இளைஞர் பயிர் தலைவராக இருந்து ஜொகூர் லேடாங் தொகுதியில் இளைஞர் தலைவராக வந்து 2003 ஜொகூர் மாநில இளைஞர் தலைவராக தான் எஸ்.ஏ. விக்னேஸ்வரன் தலைமைத்துவத்தில் நியமிக்கப்பட்டு 2004 ஜொகூர் மாநில இளைஞர் பயிர் தலைவராக அவர் என்னை நியமித்தார். பிறகு 2008 முதல் முறையாக மத்திய செயலகத்தை போட்டியிட்டு இரண்டாவதாக வந்து அப்போது மஇகாவின் தேசிய தலைவர் டத்தோஸ்ரீ சாமிவேலு அவர்கள் என்னை ஜொகூர் மாநில செயலாளராக நியமித்தார். 2018 வரும்பொழுது தான் எஸ்.ஏ. விக்னேஸ்வரன் தேசிய தலைவராக வந்த காலகட்டம் எனக்கு அந்த காலகட்டம் ஒரு வித்தியாசமான காலகட்டமாக இருந்தது என்று தான் கூற வேண்டும். காரணம், பொதுவாக ஒருவர் தேசிய தலைவராக தன்னை முன்மொழிந்து கொள்கிறார் என்றால் அவருக்கு தெரியும் அவர் ஒரு முழு அமைச்சராக ஆவார் என்று. ஆனால் தான் எஸ் ஏ விக்னேஸ்வரன் அவர்கள் தேசிய தலைவராக முன்மொழியப்பட்ட காலகட்டம் இப்படி சமுதாயம் கட்சி என்ற அடிப்படையில் ஒருத்தர் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு செல்லும் பொழுது கண்டிப்பாக அவர் கரத்தை வலு சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவரோடு தொடர்ந்து பயணிக்க நான் என்னை இணைத்து கொண்டேன். அவரும் அதற்கேற்றாற்போல அந்த ஆண்டு என்னை மஇகாவின் தேசிய நிர்வாக செயலாளராக நியமித்தார். அதெல்லாம் நியமன. இப்பொழுது 2024க்கு என்னை இன்னும் ஒரு தவணைக்கு தேசிய உதவி தலைவராக தேர்வு பெறுவதற்காக என்னை முன்மொழிந்துள்ளேன். வருகிற 6ஆம் தேதி முடிவு பெறும். ஆகவே பார்வையாளர்களே, கட்சியை பொறுத்தவரையில் ஏன் நான் உதவி தலைவருக்கு என்னை மறுபடியும் முன்மொழிகிறேன் என்றால், பொதுவாக அமுலில் இருக்கிற ஒரு பொது விஷயம், எந்த இயக்கமாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், அதே போல் மஇகாவின் தேசிய தலைவராக தான் எஸ் ஏ விக்னேஸ்வரன் போட்டியின்றி தேர்வு பெற்றிருக்கின்றார். துணைத் தலைவராக டாக்டர் எம் சரவணன் அவர்களும் போட்டியின்றி வெற்றி பெற்றிருக்கின்றார். இருவரும் இது மூன்றாவது தவணை போட்டியின்றி வெற்றி பெற்றிருக்கின்றனர். இது எதை காட்டுகின்ற என்றால், கட்சியில் ஏற்பட்டிருக்கிற ஒரு பரஸ்பர நம்பிக்கை, கட்சியில் ஏற்பட்டிருக்கிற ஒரு வலிமை, கட்சியில் ஏற்பட்டிருக்கிற ஒரு ஒற்றுமை உணர்வு, தலைமைத்துவத்துக்கு மதிப்பளித்து இந்த தலைமைத்துவம் சிறப்பாக செயல்படும் போது எதுக்காக நம்ம போட்டியிடணும் மேபி உறுப்பினர்கள் நினைத்த பட்சத்தில் இவர்கள் மூன்றாம் தவணையாக போட்டியின்றி தேர்வுபட்டிருக்கின்றனர். ஆகவே நான் ஏற்கனவே பல இடங்களில் என்னுடைய பிரச்சாரங்களில் கூறியது போல, ஒரு தேசிய தலைவருக்கு துணையாக நிற்பவர் தான் துணைத் தலைவர், ஒரு தேசிய தலைவருக்கு உதவியாக இருப்பவர்கள் தான் உதவி தலைவர். ஸோ இந்த உதவி துணை என்ற கடப்பாட்டை நம்ம பார்த்தோம்னா, ஏற்கனவே கட்சி ஒரு திட்டத்தை வகுத்துள்ளது. நம்ம பிரத்யேகமாக எந்த ஒரு சிறப்பு திட்டத்தை கூற வேண்டுமானால் அவர்களுடைய தலைமைத்துவத்தில் மத்திய செயலர் செயல்படுகிறது. பல சூழ்நிலைகளில் பல முடிவுகளை கட்சியில் பார்த்தீங்கன்னா இவருடைய காலகட்டத்தில் எதுவாக இருந்தாலும் மத்திய செயலரில் நம்ம பேசுறதுக்கு வாய்ப்பு. இப்போ நான் பொதுச் செயலாளராக இருக்கும்போது, நான் மத்திய செயலர் இருக்கும்போது, நான் இப்போ சமீபத்தில் உதவி தலைவராக இருக்கும்போது சில கருத்துக்களை முன்வைத்தேன். குறிப்பாக அடிமட்டத்தில் உள்ள உறுப்பினர்களிடையே அடிமட்டத்தில் உள்ள தலைவர்களுடனும் கட்சி தலைமைத்துவத்துடனும் ஒரு தொடர்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை நம்ம சொன்னோம். அந்த திட்டத்தின் வெளிப்பாடு தான் இந்த 6ஆம் தேதி நடைபெற போகிற தேர்தலின் வாக்குரிமை பெற்றவர்களின் எண்ணிக்கை. ஸோ இதெல்லாம் நான் சொல்கிறேன் என்னென்னா, எப்படி எங்களுடைய சிந்தனை வந்து கட்சி தலைமைத்துவத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடைமுறையில் இருக்கின்றது என்பது. அப்போ இன்னைக்கு ஒரு கிளையில் உள்ள தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், துணை செயலாளர், பொருளாளர், பிரச்சார பிரிவு மெயின் முக்கிய பொறுப்புகளை தேர்வு செய்வதற்கு, அதாவது தேசிய தலைவர், தேசிய துணைத் தலைவர், தேசிய உதவி தலைவர்கள், தேசிய மத்திய சபை உறுப்பினர்கள், மாநில பொறுப்பு. பிறகு பகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து இதுவும் இப்போ நீங்கள் சொன்னீங்களே, நம்ம சில வேலையில் சில திட்டங்களை நம்ம போட்டது வந்து தனி மரம் தோப்பாக, தனிநபரின் கருத்துக்கு நம்ம தனிநபரின் கருத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தோம்னா அது வந்து அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு டெமோக்ரஸினை தாண்டி ஒத்தாரிட்டி மாதிரி ஆகும். ஆனால் கட்சி அப்படி இல்லை. அதனால தான் இன்னைக்கு 3 தரமாக அவங்க இருவரும் வந்து இணைஞ்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. யாரும் யாருக்கும் ஆதிக்கம் செய்யல. ஏன்னா கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் போது தானே அது செயல்பட முடியும். நிச்சயமாக கருத்து வேறுபாடு இருந்தால் போட்டியை உருவாக்கி. ஸோ அந்த அடிப்படையில் வந்து இந்த வாக்குரிமை வழங்கப்பட்டு பகுதினா இளைஞர், மகளிர், புத்திரி, புத்ராவுக்கும் தேசிய இளைஞர் பிரிவு தலைவர், தேசிய புத்திரி தலைவர், தேசிய மகளிர் தலைவி, தேசிய புத்ரா தலைவரை நிர்ணயிக்கிறது ஒவ்வொரு கிளையில உள்ள அந்த பகுதியின் தலைவரும் துணைத் தலைவர். அப்ப நாட்டுல ஏறக்குறைய வந்து 3500லேருந்து 4000 கிளை இருக்கிற பட்சத்தில் நீங்க 14ஆல பெருக்கீங்கன்னா 56,000 பேர் ஒரு கிளையில 14 பேர் தேசிய அளவு வரை வாக்களிக்க தகுதி பெறுகின்றனர். இது எப்படி உருவாச்சு? இது அசோஜனோட கருத்தா இருக்கலாம், அல்லது டாக்டர் முருகையா கருத்தா இருக்கலாம், டாக்டர் மோகன் கருத்தா இருக்கலாம், அல்ல மத்திய தலைவர் உறுப்பினர் கருத்தா இருக்கலாம், அல்லது பகுதி பொறுப்பாளர் கருத்தாக இருக்கலாம். ஒருமித்த கருத்துக்களை சேர்க்கப்பட்டு தான் இந்த திட்டம் வகுக்கப்பட்டு இன்னைக்கு மஇகா எப்படி அடிமட்டத்தில் வந்து ரொம்ப பலமா இருக்குன்னா இந்த ஓட்டு உரிமை எதுவாக இருந்தாலும் கட்சியில பேசப்பட்டு ஆலோசனை பெறப்பட்டு பல முடிவுகள். அப்ப இந்த அடிப்படையில பெரிய ஒரு ஆதங்கம் நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்றேன்.
பல சூழ்நிலையில் நம்ம வந்து நிராகரிக்கப்பட்டோம், நம்ம உரிமைகள் வந்து மறைக்கப்பட்டது, நம்ம உரிமைகள் வந்து மறுக்கப்பட்டது. நம்ம உரிமைகள் நமக்கு கிடைக்கப்படாமல் போகும்போது கட்சியில் பேசப்பட்டு வரும்பொழுது கட்சி என்ன முடிவு செஞ்சு, நமக்குன்னு ஒரு சொத்து உடைமை உருவாகணும். எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அவர்களிடையே நாம் எடுத்துக்கொண்ட அணுகுமுறை, அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம யூனிட்டி கவர்மெண்ட்ல வந்து நம்ம ஒரு பகுதியாக இருக்கிறோம். ஆனால் நமக்கு அமைச்சரவை பதவி கிடையாது, துணை அமைச்சர் பதவி கிடையாது, அல்லது மற்ற மற்ற பதவிகள் எதுவும் வழங்கப்படாவிட்டாலும் அந்த எதிர்க்கட்சி அரசாங்கத்திடம் அனுகூலங்களை பெற்று இன்று சமுதாயம் நல்ல நிலைமை அடைவதற்கு வழிவகுத்து கொண்டிருக்கிறார் தான் CSA Vigneswaran, மஇகா தேசிய தலைவர். மொஹிடின் காலத்தில் 25 மில்லியன், அது ஒரு கவர்மெண்ட். டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி காலத்தில் 25 மில்லியன், ஓகே, அது ஓரளவு சரின்னு சொல்லுவோமே, ஏன்னா பிஎன்னுடைய. ஆனால் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பிரதமராக இருக்கிற இந்த காலகட்டத்தில் கடந்த ஆண்டு 25 மில்லியன் நம்ம பெற்றாகிவிட்டோம். இந்த ஆண்டு 25 மில்லியனுக்கான உறுதி கடிதத்தையும் நம்ம பெற்றிருக்கோம். இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். நம்ம கவர்மெண்ட்ல இல்லை, நமக்கு மினிஸ்டர் இல்லை. ஸோ ஆகவே நான் இந்த நேரத்தில் என்ன சொல்ல வரேன்னா, இப்படிப்பட்ட ஒரு தலைமைத்துவத்தின் கீழே எதுக்காக இந்த 2 ஏக்கர் நிலம் உருவாக்கப்பட்டது, எதுக்காக இந்த 3 டவர் கட்டுறாங்க? சிலர் நகைச்சுவையாகவும் கிண்டலாகவும் 3 1.5 3 டவர் கட்ட போறானா பார்த்து தருவோம். அது நமக்கு சில வேளையில் மனசங்கடத்தை ஏற்பட்டாலும் மனம் தளராமல் கட்சி இந்த இருவரின் தலைமைத்துவத்தை வந்து முன்னோக்கி சென்றுகிட்டு இருக்கு. இன்னைக்கு எய்ம்ஸ் யூனிவர்சிட்டி ஒரு தனியார் யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் மலேசியாவிலே டாப் 10 யூனிவர்சிட்டி. நம்முடைய இன மாணவர்கள் குறைவாக இருந்தாலும், குறைவுன்னு சொல்ல முடியாது, ஏறக்குறைய ஒரு 45 விழுக்காடு 50 விழுக்காடு இருக்கிறோம். ஆனால் மற்ற இனத்தோரும் வராங்கன்னா அவங்க இதை ஒப்புக்கொள்கிறாங்க, உங்கள் யூனிவர்சிட்டி தரமான யூனிவர்சிட்டியாக இருக்குது, அதனால இருக்கு. ஸோ MID மூலமாக ஒரு காலத்தில் லோன் மட்டும் வழங்கிக்கிட்டு இருந்த MID நிறுவனம் இன்னைக்கு கல்வி உபகார சம்பளம் வழங்குறோம். அந்த அளவுக்கு நம்மளை நாம் உயர்த்தி கொண்டோம். ஏன் கஷ்டப்படுற B40 உள்ள பிள்ளைகளுக்கு நான் ஒன்று ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் சார். கடந்த ஆண்டு 2024 நம்மளுடைய B40 கேட்டகரியில் உள்ள 29 மாணவர்கள், 29 மாணவர்கள் 4 ஃப்ளைட் எடுத்து அரசாங்க பல்கலைக்கழகத்துக்கு விண்ணப்பிக்கிறாங்க.
மெடிசன் காஸ்ட் கிடைக்கல. ரொம்ப மன உடைஞ்சு போனாங்க. என்ன செய்தார் MID chairman Tan Sri S A Vigneswaran? யார் யாரெல்லாம் அப்படி இருக்கீங்களோ வாங்க. என்ன தெரியுமா செஞ்சோம்? இந்த 29 மாணவர்களுக்கும் முழு உபகார சம்பளம், மெடிசன் கிடையாது. 320 படிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்போ 5 வருஷத்துக்கு நோ ஜீரோ ஃபீஸ். ஸோ அப்போ கட்சி எதை நோக்கி போயிட்டு இருக்கு? கட்சி உறுப்பினர்களுக்கு மட்டும் சேவை அல்ல. MID வந்து கட்சி உறுப்பினர்களுக்கு மட்டும் செயல்படலை, ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கே செயல்பட்டு வருகிறது. அதனால தான் சமுதாயத்தின் பார்வை இப்பொழுது இந்த காலகட்டத்தில், ஒரு காலத்தில் எம்ஐசியை மிக இதாக பேசின சமுதாயம் பார்க்க ஆரம்பிக்குது. ஸோ அதுக்கும் நீங்கள் அதை தான் அதான் சொல்கிறேன், தலைமைத்துவம். இந்த தலைமைத்துவம் வந்து ஒரு நல்ல கருத்துன்னு தான் கேட்கக்கூடியது. சமீபத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் வந்து இதுக்கும் ஒரு வழியை Tan Sri S A Vigneswaran, Dato Sri M Saravanan தலைமைத்துவம் ஏற்பாடு செய்திருக்காங்க. கூடிய விரைவில் அந்த அதிகாரத்துவ அறிவிப்பு வரும். தலைமைத்துவம் ஒரே குரலோடு இருக்கும் பொழுது அந்த வலிமை, we are very strong. ஒரு பிரதமர், ஒரு எதிர்கட்சி பிரதமர், எதிர்கட்சி இப்போ யூனிட்டி கவர்மெண்ட் பிரதமர், ஒரே ஒரு ஆள் தான் கட்சியில் தொடர்பு வைத்து அழைப்பு சொன்னால் அது நடக்குது. அவருக்கும் அது தெரியுது. ஏன் அவர் மற்ற தலைவர்களோட தொடர்பு கொள்ளல? ஏன் தொடர்பு கொள்ளல? ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். ஆனால் அவருக்கு தெரியும், இந்த ஊர் ரெண்டு படலை, இந்த ஊர் ஒரே குரலில் தான் இருக்கு, இந்த குரல் தான் அந்த குரல். அப்போ இப்படி இருக்கும் பொழுது நம்ம சாதிக்க நினைப்பதை நம்மளால் சாதிக்க முடியுது தானே. நான் மு. அசோகன் முனியாண்டி, தேசிய உதவி தலைவரின் 4ஆம் எண் கொண்ட வேட்பாளர். கண்டிப்பாக உங்களுடைய உதவி தலைவருக்கான 3 வாக்குகளில் ஒரு வாக்கை 4ஆம் நம்பருக்கு அளித்து நான் தொடர்ந்து உதவித் தலைவராக செயல்படுவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாக்குரிமை வரும் என்பது கட்சியின் மூலம் ஒவ்வொரு கிளையிலும் அறுவருக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உங்கள் வாக்குரிமையை கண்டிப்பாக நீங்கள் வாக்கு சாவடிகளுக்கு வந்து அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். போட்டிகள் இருக்கும். ஏறக்குறைய ஒரு 6 மாநிலங்களில் 10 மாநில செயற்குழு உறுப்பினர்களையும் தேர்வு செய்வதன் வழி உங்களுடைய ஜனநாயக உரிமையை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள ஒரு சிறந்த வாய்ப்பு. அதை பயன்படுத்தி கொள்ளுமாறு தேசிய உதவி தலைவர் வேட்பாளர் என்ற முறையிலையும், கட்சிப்பால் அதிக பாசம் அக்கறை கொண்டவன் என்ற முறையிலையும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.